அவங்க சென்னைக்கு வந்து எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
ஆ.
அதே மாதிரி நான் பெங்களூர் போனால் வீட்டுக்கு வர சொல்லுவாங்க.
ஆ.
சாப்பிட்டு என்கிட்ட ரொம்ப நல்லா பழகுவாங்க.
எப்படிப்பட்ட டைப் அவங்க? ஆ, ஆ, ஆ.
பெங்களூருக்கு வாம்மா, பிரியாணி சாப்பிடலாம், நிறைய பேசலாம் அப்படின்வாங்க.
ஆ, ஆ.
இங்கேயும் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த ஃபோட்டோ பாருங்கள், அதில் ஒரு ஃபோட்டோ.
ஆமா. நான் பார்த்தேன். நான் இப்ப இங்க வந்தது.
எங்கள் வீட்டுக்கும் வந்திருக்காங்க.
ஆ, Okay, okay.
வந்தது. நானும் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன் நிறைய வாட்டி. இங்கே சென்னையில் வந்தால் கூட நான் போவேன்.
ம்.
அவங்க ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
எப்பேற்பட்ட ஒரு நடிகை. இனிமேல் இந்த மாதிரி நடிகையெல்லாம் நமக்கு கிடைக்குமான்னு தெரியாது. அவங்க படங்களை பார்க்காம நம்மளால் இருக்க முடியாது. எப்போ நான் பெங்களூர் போனாலும் அவங்க வீட்டுக்கு போவேன். சின்ன பிள்ளையில அவங்க கூட பழகின ஒரு சம்பவங்கள்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
நான் வந்து சரோஜா மேம் ஓட ஒன்ஸ் மோர் படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் அப்போது நான் வந்து I was so new to the industry.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாவது வருடம் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி பிறந்தவங்க தான் சரோஜா தேவி அவர்கள். சுருக்கமா கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். கன்னட சினிமாவுல முதல் பெண் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னா இவங்கள தான் சொல்றாங்க.
சரோஜா தேவி காவடி இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுலேருந்து மனசு வந்து ரொம்ப பத பதைக்குது. ஏன்னா அவங்கள நிறைய நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். மகளா, மகனா, சகோதரியா, தமிழில், தெலுங்குல, கன்னடத்தில், இப்படி எல்லாத்துலேயுமே அவங்க கூட ஆக்ட் பண்ணியிருக்கேன். சமீபத்தில் கூட அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன். முட்டி ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தாங்க. இதுல ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னா, அவங்களுடைய அக்கா மகளான புவனேஸ்வரி அவங்களுடைய பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருந்தது. ஸோ அந்த குழந்தை ரொம்ப எனக்கு என்டர்டெய்னிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய நான் கிருஷ்ணத்தை வேண்டிக்கிறேன்.
நைன்டீன் பிப்டி ஃபைவ் தன்னுடைய பதினேழு வயசு கன்னடத்துல முதல் படம் ரிலீஸ் ஆகுது, மகாகவி காளிதாசா. இந்த படம் தான் சரோஜா தேவி அவங்களுக்கு அறிமுகத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லணும். நைன்டீன் பிப்டி செவன்ல தெலுங்குல பாண்டுரங்கா மகாத்தியம் அப்படிங்கிற ஒரு படத்துல நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ கன்னடம் தெலுங்கு நடிச்சு முடிச்சாச்சு.
அது நைன்டி சிக்ஸ், ஆமாம். ஸோ அப்போது அவங்க வந்து இன்ட்ராக்ட் பண்ணும்போது she was so simple, humble. And அதுக்கப்புறம் கூட ஃபோனில் கா கான்வர்சேஷன் மேம் கூட பேசும்போது she always connected with me. How's everyone in the house, how's your husband, how's family, how's your health? She was always like you know concerned about uh, staying connected with with the real life of uh, of me. You know, she அவங்க வந்து she has acted with so many big legends like M G R sir, Sivaji Ganesan sir, and you know and today அவங்க வந்து she is not with us. So you know it, it leaves me with the void, and I'm really uh, you know I've watched all her movies. She's a trendsetter. She has actually taught so many women uh, how to conduct their behavior, their uh, uh, you know in the industry. And
இந்த சமயத்துல தமிழ்ல சரோஜா தேவி வராங்க. நைன்டீன் பிப்டி செவன்ல தமிழ்ல பி ஆர் பந்துலு அவர்கள் டைரக்ஷன்ல வெளிவந்த தங்கமலை ரகசியம் இந்த படம் தான் சரோஜா தேவி அவர்களுக்கு முதல் படம், தமிழ்ல அறிமுகமான படம். இந்த படத்துல டான்ஸ் வந்து ஒரு தனித்துவமானதா பார்க்கப்பட்டது. இதுவே அவங்கள ரசிகர்கள் கிட்ட மிக நெருக்கமா கொண்டு போய் சேர்த்தது அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நாடோடி மன்னன் படத்துல ஹீரோயினா புக் பண்றாங்க. இந்த படம் தமிழின் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பிக் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு ஓப்பனிங்கை கொடுத்துருக்கு.
சரோஜா தேவி அவர்கள் பெரிய உயரத்துக்கு சென்ற படம் ஜெமினி கணேசனோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் அவர் நடித்த கதாநாயகியாக நடித்த கல்யாண பரிசு என்ற அந்த படம் இருபத்தஞ்சு வாரங்கள் ஓடி வெற்றி பெற்றது. அந்த படத்தில் அவருக்கு பெரிய புகழ் கிடைத்தது. அவர் பேசிய தமிழ் ஒரு மாதிரி இருந்தாலும் தமிழ்நாட்டு ரசிகர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அவர் கொஞ்சுவதைப் போல் பேசுகிறார் என்று அதை விரும்பி அவர் நடிப்பை பாராட்டினார்கள்.
the way she used to make her hairstyle on her forehead, her especially the way she uh, carried all the saris and all the Western clothes what she wore, the way she spoke her dialogues with so much of depth and grace, her dance, her expression.
Number one நடிகையாக தொடர்ந்து தமிழ்ல கோலோச்ச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பாலிவுட் சினிமாவுக்கு சரோஜா தேவி நடிக்க போறாங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், காதல் மன்னன் ஜெமினி கணேசன், ரவிச்சந்திரன், ஆர் முத்துராமன், இப்படி அந்த காலத்துல இருந்த மிக முக்கியமான நடிகர்களோடலாம் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க நம்மளுடைய சரோஜா தேவி அவங்க. எம்ஜிஆர் உடைய ராசி கதாநாயகி அப்படின்னா இவங்களை தான் சொல்லுவாங்க. எம்ஜிஆருடன் சேர்ந்து இருபத்தி ஆறு திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தகவல்.
என் கண்ணுக்கு முன்னாடி வந்து இனி காலிருந்து அப்படியே ஓடிட்டே இருக்குது அது எல்லாமே. And on top of that, I got an opportunity to work with a legend in my first movie itself, uh, Sivaji sir and Saroja Devi ma'am. So that itself is a blessing for me. அவங்க வந்து ரீசெண்டாக வந்து ten fifteen years he she didn't act in any many of the movies, but She was there. She's, she was always blessing the generation, you know, who's, who's presently doing the films. And today she has left us. So we are, I am so much in shock.
இன்னொரு முக்கியமான தகவல், மக்கள் திலகம் ஜெய்சங்கர் அவர்களுடன் இவங்க இணைந்து நடிக்கவே இல்லை அப்படிங்கிறது ஒரு செய்தி. ஏன் நடிக்கல அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. கால் ஷீட் பிரச்சனை. அந்த நேரத்தில் அவர் பிஸியா இருந்தாங்க, இவங்க பிஸியா இருந்தாங்க, இவங்களும் அவங்களும் சேர்ந்து நடிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்காமல் போயிடுச்சு அப்படின்னு பல நேரங்கள் அவங்க வருத்தப்பட்டு சொல்லியிருக்காங்க.
அவங்களுடைய மேக்கப் ரொம்ப நல்லாயிருக்கும். So as a beauty therapist நான் வந்து அவங்களோட மேக்கப்பை ரொம்ப ரசிப்பேன். ஏன்னா அவங்க வந்து கண் அவ்வளோ அழகாக வரைஞ்சிருப்பாங்க, அவங்க கண்ணும் அவ்வளோ அழகாக இருக்கும். அதுலேயே அவங்க நிறைய இதை சொல்லுவாங்க, மெசேஜஸை நம்ம கொடுப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய லிப் மேக்கப்பும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த காலத்துலேயே அவங்க வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கும். அவங்களுடைய மேக்கப், ட்ரெஸ் சென்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். அவங்க இப்போ காலமாயிட்டாங்க அப்படின்ற நியூஸை பார்க்கும்பொழுது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவங்கள நம்ம எவ்வளோ படங்களில் பார்த்துருக்கோம். அதில் மெயினாக வந்து அன்பேவா, நாடோடி மன்னன், புதிய பறவை, இதெல்லாம் வந்து பார்த்து நம்ம ரசிச்சிருக்கோம். அவங்க பேசுகிறதே அவ்வளோ அழகாக இருக்கும். கன்னடமும் தமிழும் கலந்து ரொம்ப அழகாக பேசுவாங்க. அவங்க இப்போ நம்ம கூட இல்லைனாலும் அந்த படங்களை பார்த்து நம்ம மனசை தேத்திக்கலாம்.
தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி இப்படி பல மொழிகள்ல இவங்க நடிச்சிருக்கிறாங்க. இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் தொடர்ச்சியா நூத்தி அறுபத்தி ஒரு படங்கள்ல முன்னணி கதாநாயகியாக மட்டுமே இவங்க நடிச்சாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனை.
எம்ஜிஆர் சாரோடு சிவாஜி சாரோடு நிறைய படங்கள் நடித்தார். அறுபது எழுபதுகளில் பத்மினி சாவித்திரிக்கு பிறகு பெரிய உயரத்துக்கு சென்றவர் சரோஜா தேவி ஒருவர் தான். பதிமூணு வருடங்களுக்கு முன்னால் எனக்கு சதாபிஷேகம் நடந்தது. என்னை மனதில் நினைத்து என்னை கௌரவிக்கும் வகையில் பெங்களூரிலிருந்து சென்னைக்கு வந்து என் தன் ஆசைகளை பெற்றுக்கொண்டார். எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருந்தது. போன வருடம் சென்ற வருடம் எனக்கு தொண்ணூற்றி மூணாவது பிறந்த நாள் விழா நடத்தும் போது எனக்கு ஃபோனில் பேசினார். உடம்பை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள், இந்த வயதில் பிரயாணமெல்லாம் வேண்டாம், வீட்டிலேயே வாக்கிங் போங்கள் என்றெல்லாம் உபதேசித்தார். பெரிய உயரத்துக்கு சென்று பல விருதுகளை பெற்றவர் சரோஜா தேவி. அவருடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள்.
சரோஜா தேவிக்கு நிறைய புனைப்பெயர்கள் இருக்கு. என்னென்னலாம் தெரியுமா? கன்னட சினிமாவுல அபிநய சரஸ்வதி அப்படின்னு ரொம்ப அன்பா அழைச்சாங்க. தமிழ் சினிமாவுல கன்னடத்து பைங்கிளி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் அவங்களுடைய பட்ட பெயர்கள் அப்படின்னே சொல்லிக்கலாம் இல்லையா? சினிமாவுல இவங்களுடைய பங்களிப்புக்காக என்ன மாதிரியான உயரிய விருதுகள் இருக்கோ அத்தனை விருதுகளும் மாநில விருதுகள் முதல் கொண்டு அவங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கு. நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல பத்மஸ்ரீ விருது தராங்க. நைன்டீன் நைன்டி டூல பத்மபூஷன் விருது தராங்க. அதே போல இரண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் வாழ்நாள் சாதனையாளருக்கான தேசிய திரைப்பட விருது, தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது, அதுக்கப்புறம் தென்னிந்திய பிலிம்ஃபேர் வாழ்நாள் சாதனையாளர் விருது, இப்படி ஏகப்பட்ட விருதுகள் அரசாலையும் கொண்டாடப்பட்டிருக்காங்க, தனியார் நிறுவனங்களாலையும் கொண்டாடப்பட்டிருக்காங்க, ரசிகர்களாலும் அதிகமாக கொண்டாடப்பட்டிருக்காங்க சரோஜா தேவி அவர்கள்.
இன்னைக்கு சரோஜா தேவி அம்மா அவர்கள் நம்மோட இல்லைன்னு நினைக்கும் போதே ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் வந்து ஒரு ஜேர்னலிஸ்டா அவங்கள சந்திச்சிருக்கேன். என் பேர் ஸ்ரீ வித்யா தேசிகன். பனித்திரை என்ற படத்தில் நடிக்கும்போது நடந்த இன்சிடென்ட்ஸ் நிறைய சொல்லுவாங்க. அவங்க பொண்ணு பார்க்க வந்தப்போ அவங்க அம்மா எவ்வளோ ஸ்ட்ரிக்டா நடந்துட்டாங்க, பேசவே கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி அதே மாதிரி கொரோனா டைம்ல நான் ஒன்று எழுதியிருந்தேன், பாரம்பரியத்தை கடைபிடிக்கும் ரோல் மாடல் நடிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல நம்ம சினிமால நடிக்கும்போது ஒரு காலேஜ் கேர்ள்னா சல்வார் கமீஸ் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி நடிப்போம். ஆனா வெளியில போகும்போது நான் எப்பவுமே புடவை தான் உடுத்திப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி திரு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லும் போதும் யாராவது ஹாய் அப்படின்னு கை காமிச்சா கூட நம்ம இரு கை கூப்பி வணங்கணும், அதுதான் நம்ம ப பண்பாடு அப்படின்னு சொல்லுவாராம். அது எவ்வளோ உண்மை பார்த்தீங்களா? கொரோனா டைம்ல நம்ம கை கொடுக்க கூடாது அப்படின்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லும்போது அதை சொல்லியிருந்தாங்க. பெரியவங்க சொல்றதுல எவ்வளோ அர்த்தம் இருக்குன்னு. அவ்வளோ நல்லவங்க அவங்க, எவ்வளோ அழகோ அந்த அளவுக்கு அவங்களுடைய மனசும் அழகு. எனக்கு வார்த்தைகள் இல்லை சொல்றதுக்கு.
சரோஜா அம்மா எனக்கு வந்து கூட பிறக்காத ஒரு சகோதரி. எப்ப சென்னைக்கு வந்தாலும் எங்க வீட்டுல வந்து சாப்பிட்டு போகாத இருக்க மாட்டா. இப்ப வந்து ரெண்டு மாசம் ஆகுது, அவ சென்னைக்கே வரல. கடைசி கடைசி நேற்று என்கிட்ட பேசினா, என்னம்மா சாப்பிட்ட அப்படின்னு. ஒரு மா ஒரு வாரமா அவளுக்கு நினைவில்லாம இருந்தது. அதனால அவளை வர்ணா என்கிட்ட போட்டு போட்டு போன கொடுப்பா. நான் பேசுவேன். நானு பேசிட்டு இருக்கும் போது நான் கேட்டேன், என்னம்மா சாப்பிட்டேன்னு. நான் பிரியாணி சாப்பிட்டேன் விஜயா, நீ என்ன சாப்பிட்டேன்னு நல்லா பேசினா. ஆனா நீ காலையில வரணும் வந்து இந்த மாதிரி சொல்ல தாங்க முடியல. சரிம்மா.